எல்லோருக்கும் வணக்கங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பட்டி பொங்கல் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொண்டாடி முடிச்சிட்டோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் வந்ததும் மாடு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிக்க வச்சுட்டு சூப்பராக மாட்டோட கொம்புகளுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடியாச்சுங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கிற கால்நடைகளுக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் வந்து நம்ம கொண்டாடுறோங்க. பட்டி பொங்கல். பட்டி பொங்கல் அப்படின்னா ஆடு மாடுகளுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம தொழிலுக்கு வந்து உதவி செய்கிற எல்லா விலங்குகள் கால்நடைகளுக்குமே வந்து இது பொருந்துங்க. பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா படையல் போடுறதுக்கான சமையல் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோங்க. மதியம் ஒரு 1 மணிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். எப்பவுமே வந்து 2 வகையான பொரியல், ரசம், குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்வோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு, கட்லெட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பொரியல் மட்டும் போதும், அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், தயிர் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் 4:30லேருந்து 5:30 வரைக்கும் தான் இருந்துச்சு. கொஞ்சம் முன்னவே இருந்திருந்தால் கொஞ்சம் சீக்கிரமே சாமி கும்பிடலாம்னு நினச்சோம். ஈவினிங் தான் இருந்ததுனால சரி மற்ற வேலை எல்லாமே வந்து 4:30க்கு முன்னவே முடிச்சிட்டோங்க. பொங்கல் மட்டும் பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்ல நேரம் ஆரம்பிச்சதையும் பொங்கல் வந்து ஊற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பொங்கல் வந்து சரியாக பொங்கி வராதனால 2-3 வருஷமாக வந்து நாங்கள் அப்படியே ஊற்றி வைக்காமல் அப்படியே பொங்கலை மட்டும் வந்து தண்ணி கொதிக்க வச்சு அப்படியே செஞ்சிட்ருந்தோம். இந்த வருஷம் வந்து ஒரு தடவை ஊற்றி தான் வச்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சாங்க. ஒரு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கும், அதாவது மாட்டுக்கு கடவுளுக்கெல்லாம் வச்சுக்கலாங்க. இன்னொரு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வத்துக்காக வைக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிணத்து மேட்டில் வந்து கருப்பராயன் சாமி வச்சுருக்கோம். அவருக்காக வந்து ஒரு பொங்கலும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அம்மா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து தெப்பக்குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வருஷம் வருஷம் ஒரே இடத்துல வந்து சாமி கும்பிட்றதுனால அதே இடத்துல வந்து தெப்பக்குழி தோண்டும் போது நம்ம பழைய போன வருஷம் கும்பிடும்போது வச்ச சாமி அந்த கல், அதாவது வெங்கிடிச்சங்கல் வச்சு தான் நாங்கள் கன்னிமார் சாமி வச்சு சாமி கும்பிடுவோம். தெப்ப குழி சுற்றியும் அந்த கல்லை வந்து நம்ம என்ன செய்வோம்னா சாமியை அப்படியே உள்ளேயே வந்து போட்டுட்டு தான் நம்ம மூடி வச்சுடுவோம் அந்த பொங்கல் முடிஞ்ச உடனே. அதே அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தோண்டி பார்க்கும்போது கரெக்டாக நம்ம அந்த பாயிண்ட்லேயே தோண்டிட்டோம்னா நமக்கு அந்த 7 சாமியுமே நமக்கு கிடச்சிருங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அந்த காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க, அதோட வளையல், ஒரு 2 ரூபா காயின், அந்த தெப்பக்குழிக்குள்ளே காயின் போடுவோம், ஒரு தீபம், அப்புறம் பார்த்திங்கன்னா 7 சாமியுமே கிடச்சிருச்சு. ஒவ்வொரு வருஷம் வந்து 1-2 மிஸ் ஆயிரும். அப்போ புது கல்லை வந்து அது கூட இணைச்சி நம்ம 7 சாமியாக 7 கன்னிமாராக சொல்லிவிட்டு நம்ம வச்சுக்குவோங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்மளோட லக்கு 7 சாமியுமே கிடச்சிருச்சுங்க. அது கூட வந்து இந்த காசு இதெல்லாம் கிடச்சது வந்து இந்த வருஷம்தான் கிடச்சிருக்குங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாகவே பொங்கி வந்துருச்சு. அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க இந்த தடவை பொங்கல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
கால்நடைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தோட ஒருத்தர் தாங்க. அது மாடு ஆடு அப்படின்ற ஒரு வித்தியாசமே இல்லாமல் நம்ம ஒரு பூனை நாய்க்குட்டி இது எல்லாமே எப்படி நம்மளோட ஒருத்தராக வந்து பார்க்குறோமோ அதே மாதிரி தாங்க ஆடு மாடு எல்லாமே. சிலர் வந்து கழுதை, குதிரை இந்த மாதிரி எது அவங்களோட தொழிலுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறாங்களோ அது எல்லாமே வந்து அவங்க குடும்பத்தோட ஒன்றா தான் வந்து நம்ம நினைப்போங்க. நம்ம குடும்பத்துக்காக நம்ம கஷ்டப்படுறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உணவுக்காக மட்டும் கிடையாதுங்க, மற்ற எல்லா தேவைகளுக்காகவும் தான் நம்ம செய்கிறோம். ஆனால் கால்நடைகள் பார்த்திங்கன்னா நம்ம போடுற தீவனத்துக்காக வேண்டி அவங்க வந்து அவங்களோட வாழ்நாள் முழுக்கவே நமக்கு வந்து உழைச்சி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து விவசாயத்தையே நம்பி இருக்கும்போது ஒரு வெள்ளாமை செய்கிறோம் அப்படின்னா அது வந்து முழுசாக நம்ம கைக்கு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவை வந்து மழை நிறைய பெஞ்சிரும், இல்லைன்னா மழையே இல்லாமல் தண்ணியே இல்லாமல் வறட்சி ஆயிரும். அதனால் அந்த வெள்ளாமையை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியாமல் போகுங்க. ஆனால் அந்த சமயத்துலலாம் வந்து நமக்கு ரொம்பவே கை கொடுக்குறது வந்து நம்ம கால்நடைகள் மட்டும்தாங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா 2 பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கருப்பராயனுக்கு வச்சு கும்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாரு. பட்டி பொங்கல் வந்து படையல் போடலான்னு சொல்லிட்டு நான் இலையெல்லாமே விரித்து வச்சுட்டேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பெருமாள் கோயிலில் வந்து சங்கு வந்து எப்பவுமே இவர் தான் ஊதிட்டு இருப்பார். மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து சங்கு ஊதுவாருங்க. கரெக்டாக அந்த பட்டி பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தோட்டம் தோட்டமாக போயிட்டு பட்டி அன்னைக்கு வந்து சங்கு ஊதி பட்டியை வந்து சிறப்பிச்சிருவாருங்க. இந்த நாளில் வந்து ஒரு சிறப்பு இருக்குங்க. பட்டி அன்னைக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஆண் குழந்தையா இருந்தால் பட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டும், பெண் குழந்தையா இருந்தால் பட்டீஸ்வரின்னு சொல்லிட்டும் பேர் வைக்கிற பழக்கம் வந்து இருந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட ஏஜ் குரூப் இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதிரி வந்து பேர் வச்சு நான் பார்த்துருக்கேங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பட்டி அன்னைக்கு வந்து மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னா அந்த கன்று வந்து இங்கே வந்து மாலை கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கிருஷ்ணர் கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணை வந்து நேர்ந்து விட்டுருவாங்க. பட்டி அன்னைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அது காலங்கண்ணாக இருந்தாலும் சரி, கிளறி கண்ணாக இருந்தாலும் சரி, அந்த கண்ணை வந்து கொண்டு போய் ஒரு வருஷம் மட்டும் அந்த தாய்ப்பால் மறந்ததுக்கு அப்புறமா கொண்டு போய் வந்து கோயிலில் விட்டுருவாங்க. மாடுகளுக்கு வந்து கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ணருக்கும் மாடுகள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்களுக்கும் வந்து அந்த நம்பிக்கை நிறையவே இருக்குங்க. அதாவது மாடு வந்து முக்கியமாக வந்து கன்று போடுறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாட்டுக்குமே வந்து நம்ம மனிதர்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தாங்க. நமக்காவது டாக்டர் கூட இருப்பாங்க. ஆனால் மாடுகளுக்கு வந்து தானாக வந்து அவங்க கன்று போட்டாகணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கன்று ஈன மாடாக இருந்துச்சுன்னா கன்று போடுறதுக்கு வந்து அவ்வளோவா கஷ்டப்படாது, கொஞ்சம் சீக்கிரமே வந்து கன்று போட்டுருங்க. ஆனால் தலையீத்து கெடேரின்னு சொல்லுவாங்க. மொத மொதன்னு கன்று போடும்போது ரொம்பவே கஷ்டப்படும். ரொம்ப அப்படியே அழுது தண்ணி அப்படியே கண்ணில் தண்ணி வர்றதும் அதை பார்த்தா நமக்கே வந்து அழுக வந்துடுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி வந்து ரொம்ப வந்து அணப்பட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ணரை நினச்சி அந்த திருநீரை கொண்டு வந்து நம்ம மாட்டுக்கு போட்டோம் அப்படின்னா கன்று சீக்கிரமே போட்டுருங்கிறது வந்து நம்பிக்கை.
அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடவை எங்கள் வீட்லேயுமே நடந்திருக்கு. எங்கள் மாட்டுக்கு வந்து ஒரு தடவை கொஞ்சம் வயதான மாடுங்க அது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கன்று போடுற இடத்துல வந்து ஒரு புத்து மாதிரி வளர்ந்துருச்சு. நாங்கள் ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம், அந்த மாடு எப்படி கன்று போட போகுது, ஏன்னா அது ரொம்ப வலி, அந்த இடத்துல புண்ணாகி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் அந்த கன்று கரெக்டாக நைட் ஒரு 12 மணி இருக்குங்க. அந்த டைமில் அது ரொம்ப வலியோட கன்று போட ட்ரை பண்ணிகிட்டு இருந்தது. நாங்கள்லாம் அழுதுட்டு கடவுளை வேண்டிட்டு திருநீர் போட்டுகிட்டே இருந்தோம். ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காதுங்க மாடு கன்று போடு. டக்குன்னு அந்த கண்ணை வெளியில் தள்ளி அந்த புத்து மாதிரி இருந்த அந்த புண்ணும் சேர்ந்தே வந்து அந்த கன்று வெளியில் வந்ததையும் அதுவும் சேர்ந்தே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு அந்த புண்ணு சீக்கிரமே ஆறிடுச்சுங்க. அதெல்லாம் ஒரு மிராக்கல் மாதிரி தான் இருக்குது. நமக்கு வந்து கடவுளோட கிருபை வந்து நமக்கு கிடைச்சிது அப்படிங்கிறத நான் உணர்றமோ இல்லையோங்க, ஆனால் வந்து வாயிலா ஜீவன்களுக்கு வந்து கடவுளோட அருள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்கிறத நான் ரொம்பவே நம்புகிறேங்க. போன வருஷம் வந்து எங்கள் பாட்டி அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பொங்கல் வைக்கலைங்க. அதுக்கு முன்னாடி வந்து பொங்கல் வச்சோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு 1.5 வயசு தான் இருக்கும். அப்போ வந்து மாவிளக்கு எடுடின்னு சொல்லிட்டு நான் அவள் தலையில் வந்து மாவை வந்து அப்படியே வச்சு பிடிச்சிட்டேன். கீழே வந்து அவள் அழகாக நடந்து வந்து ஃபுல்லாக ஒரு 3 ரவுண்டு வந்து அழகாக வந்தாள். அதே நம்பிக்கையில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஒன்று பாப்பாவுக்கு ஒன்றுமா சொல்லிட்டு 2 தட்டு அம்மா வந்து ரெடி பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை ரொம்ப அடம் பிடிச்சு அதுக்கப்புறம் நான் எடுக்கிறத பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் மட்டும் ஏதோ ஒரேயாண்டு வர வச்சுட்டோங்க அவளை. மாவிளக்கெல்லாம் எடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீரோஸான கால்நடைகளுக்கு தான் முதல் உணவே நம்ம கொடுப்போங்க. சாமிக்கு போட்ட படையல்லேருந்து எல்லா படையல்லேருந்துமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து உணவை எடுத்துகிட்டு அது கூடவே 1 2 பழத்தை வந்து நம்ம போட்டு பிசைஞ்சு நம்ம வந்து ஊட்டணுங்க.
சரி, ஃபர்ஸ்ட்
எல்லா மாடுகளும் சாப்பிடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏதோ 1 2 மாடு தான் நம்ம வீட்டில் இருக்கிறதுல சாப்பிடும். எங்கள் வீட்டில் வந்து இந்த கருப்பழகி தான் எப்பயுமே வந்து பொங்கல் சாப்பிடுவா.
அப்படி இரு, நான் ஊட்டிடுறேன் சாப்பாடு. வாய் கழுவு, வாய் கழுவு.
இவ வந்து கண்ணு குட்டியாக இருக்கையிலேருந்தே இப்போ வரைக்கும் வந்து ஒவ்வொரு வருஷம் பொங்கலுக்குமே வந்து இவ கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் இருக்குங்க. இவ தான் வந்து கரெக்டாக பொங்கல் சாப்பிடுவா. இன்னும் குடு குடுன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. மற்ற எந்த மாடுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. கால்நடை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே பில்லு போட, தண்ணி வைக்க, அதுகளை பிடிச்சி கட்ட, அந்த மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டே வந்தோம் அப்படின்னா தான் அது வந்து பார்த்திங்கன்னா பெருசானாலும் நம்மக்கிட்ட கொஞ்சம் சாதுவாக இருக்கும். ஆனால் ஒரு சில கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி தான் நாங்கள் பழகுனாலுமே வந்து தலையாட்டுறது, நம்ம வாட்டில் நடந்து போகும்போது திடீர்னு வந்து இடிக்கிற மாதிரி வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கும். ஒரு சில மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பாப்பாவங்களே பிடிக்கிற அளவுக்குலாம் வந்து சாதுவாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி தான், செல்லக்குட்டி.
ம். சரி.
இவங்க இப்போ வந்து சினையாக இருக்காங்க. எப்போ குட்டி போடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்கோம்.
இவனை ஃபர்ஸ்ட் ஓடு.
இவங்களும் பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு எனக்கு பொங்கல் குடு குடுன்னு சாப்பிட்டாங்க.
குடிங்க திங்கிறா.
ஆனால் அம்மா தான் வந்து செனைக்குட்டி அதிகமாக கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பவுமே என் கையவே விட்டால் சாப்பிட்ருவா போல். மாடு ஆட்டுக்கு எல்லாமே வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான நேரம். பந்தியில் இலையெல்லாம் போட்டு இன்றைக்கி என்ன நம்ம சமைச்சோமோ எல்லாத்தையுமே வந்து பரிமாறியாச்சுங்க. இந்த வருஷம் பட்டி பொங்கல் ரொம்பவே மனநிறைவோடு முடிஞ்சிருச்சுங்க. நீங்களும் வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.